காலைதோறும் புதியவை இதயமில்லாத மீனவன் ஜூலை ஒன்பது ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன் ஒன்று குறுந்தியர் பத்து இருபத்தி நான்கு காவல்காரனாக ஸ்காட்லாந்தில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் சீனாவில் மிஷனரி பணி செய்த அட்ஸன் டெய்லர் ஒருமுறை பேசினபோது சில காலம் இங்கிலாந்தில் வசித்து தன் பெயரை பீட்டர் என்று மாற்றிய சீன நாட்டவர் ஒருவர் தன் நாட்டிற்கு என்னுடன் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார் திடீரென அவரை காணமையால் கப்பலின் மேல் தட்டிலிருந்து கீழே விழுந்துவிட்டார் பக்கத்தில் இருந்த படகோட்டியிடம் அவர் எங்கே என்றேன் அவர் கீழே விழுந்து விட்டார் என்றான் உடனே தயவு செய்து மீன் பிடிக்கும் வலையை வீசி அவரை காப்பாற்ற மாட்டாயா என்று கெஞ்சினேன் அவன் சற்றும் இரக்கமற்றவனாக நாங்கள் மீன்களை பிடித்து கொண்டிருக்கிறோம் என்றான் செய்து உதவி செய் என்றேன் அவன் அப்படியானால் நீ எத்தனை டாலர் கொடுப்பாய் என்றான் நான் என்னிடம் இருக்கும் எல்லாம் தருகிறேன் என்றேன் எவ்வளவு என்றான் ஐந்து டாலர் என்றேன் முப்பது டாலர் தர வேண்டும் என்றான் இறுதியில் பதினான்கு டாலருக்கு சம்மதித்த பின் வலையை வீசி பீட்டரை மேலே இழுத்துக் கொண்டு வந்தான் நான் எவ்வளவோ முதலுதவி செய்தும் அவர் பிழைக்கவில்லை எத்தனை எத்தனை தன்னலம் இரக்கமற்ற தன்மை ஒருவேளை நாம் அந்த மீனவனை இரக்கமற்றவன் இதயமில்லாதவன் என்று சொல்லக்கூடும் எத்தனை சந்தர்ப்பங்களில் நாம் அப்படி இருந்திருக்கின்றோம் நல்ல சமாரியன் உவமையில் சொல்லப்பட்ட லேவியனைப் போல ஆசாரியனைப் போல விலகி போயிருக்கின்றோமா என்று சிந்தித்துப் பார்ப்போம் அல்லது அந்த லேவியனைப் போல இருந்திருக்கின்றோமா என்பதையும் சிந்தித்துப் பார்ப்போம் அது அவனுடைய தலைவிதி நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கின்றோமா உன் சகோதரன் எங்கே என்று உன்னிடம் கேட்கப்படும் போது போல நான் என் சகோதரனுக்கு காவலாளியோ என்று சொல்லும் நிலை வராதிருக்க ஜாக்கிரதையாயிருப்போம் நாம் நம் சகோதரர்களுக்கு காவலாளியாக இருந்து எச்சரிக்கையோடு அவர்களை ரட்சிப்பின் வழியில் நடத்துவோம் அதுவே தேவ பார்வையில் புத்தியுள்ள ஆராதனை நம்முடைய நடத்தையிலும் பேச்சிலும் மற்ற எந்த காரியத்திலும் பிறருக்கு நன்மை உண்டாக நடந்து கொள்ள வேண்டும் நல்ல சமாரியன் செய்ததை நினைத்துக்கொள்ளுங்கள் நம்மால் இயன்ற நன்மைகளை செய்ய பழக வேண்டும் அன்றியும் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள் இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார் இபிரேயர் பதிமூன்று பதினாறு ஜபம் பிதாவே உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவைப் போல நன்மை செய்கிறவர்களாக சுற்றித் திரிய உதவி அருளும் ஆமேன்